நம்மளோட சேனலில் நிறைய சுற்றுலாத்தலங்களை பார்த்துருக்கீங்க. இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது நம்ம சென்னையிலேருந்து kollimali எப்படி போகிறோன்றதை பார்க்க போகிறீங்க. டைம் 6:42. எவ்வளோ நேரத்தில் ரீச் பண்ணலான்றதை நம்ம பார்க்கலாம். சேலம் 312 கிலோமீட்டர். கலைஞர் பேருந்து முனையம் கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். 100 கிலோமீட்டர்ஸ் ஓட்டிட்டு வந்துட்டோம். ஆர்எஸ்ல பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப இந்த ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம்.
Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய சுற்றுலாத்தலங்களை பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது நம்ம சென்னையிலேருந்து kollimali எப்படி போகிறோன்றதை பார்க்க போகிறீங்க. இங்கேருந்து உங்களுக்கு நான் சேலம் போயிட்டு இல்லை நாமக்கல் போயிட்டுலாம் போலிங்க, ஓன் காரில் தான் போக போகிறேன். இப்போ எவ்வளோ நேரத்தில் நான் kollimali ரீச் பண்ணுறேன், அங்கே kollimaliயில் போயிட்டு எப்படிலாம் சுற்றி பார்க்கலான்றதை இன்னும் அடுத்தடுத்த வீடியோஸில் நீங்கள் பார்க்கலாம். இப்போ வாங்க ஜாயின் பண்ணுங்கள். இந்த ட்ராவல் வீடியோ எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம்.
நான் இந்த காரில் தாங்க போக போகிறேன்.
குரோம்பேட்டையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன், வாங்க பார்க்கலாம். டைம் 6:42. எவ்வளோ நேரத்தில் ரீச் பண்ணலான்றதை நம்ம பார்க்கலாம்.
குரோம்பேட்டைக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது மெப்ஸுங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தாம்பரம்.
தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. NH 45 இப்போ ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. சேலம் 312 கிலோமீட்டர். சேலம் தாண்டி தான் உங்களுக்கு kollimali. வாங்க பார்க்கலாம்.
அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது பெருங்களத்தூருங்க. ஃபஸ்ட்டு நம்ம பெருங்களத்தூரில் இருந்து நிறைய பஸ்ஸஸ் போயிட்டு இருந்தது. இப்போ எல்லாமே கிளாம்பாக்கம் தான். பெருங்களத்தூருக்கு அடுத்ததாக இப்போ நம்ம கிராஸ் பண்ணுறது வண்டலூர்.
ஓகே வியூவர்ஸ், நம்ம கலைஞர் பேருந்து முனையம் கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கோம். இங்கேருந்து கூட உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக நாமக்கலுக்கு பஸ் இருக்கும். நாமக்கல்லேருந்து நீங்கள் kollimaliக்கு போகலாம். வாங்க ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம். இப்போ 25 கிலோமீட்டர்ஸ் கிராஸ் பண்ணி வந்திருக்கோம். சிங்கப்பெருமாள் கோவில்.
இங்கேருந்து சேலம் 290 கிலோமீட்டர்ஸ். அது தாண்டின உடனே உங்களுக்கு வர்றதாங்க இந்த பரனூர் டோல்கேட். பரனூர் டோல்கேட்டுக்கு அடுத்ததாக நீங்கள் வரும்பொழுது உங்களுக்கு இருக்கிறது தான் இந்த பாலாறு பிரிட்ஜுங்க.
செங்கல்பட்டுக்கு அடுத்ததா இப்போ நம்ம கிராஸ் பண்றது மதுராந்தகம்ங்க. இங்கேருந்து Madurantakam just 1 kilometre. Melmaruvathur cross பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட சென்னையிலேருந்து அடுத்து ஒரு அச்சரப்பாக்கம் பார்த்தீங்கன்னா 100 கிலோமீட்டர்ஸுங்க. அங்கே இருக்கு. ஓகே வியூவர்ஸ், 100 கிலோமீட்டர்ஸ் ஓட்டிட்டு வந்துட்டோம். ஆர்எஸ்ல பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துட்டு திரும்ப இந்த ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம்.
தோசை.
ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம சென்னையிலேருந்து 100 கிலோமீட்டர்ஸ் கிராஸ் பண்ணியிருக்கோம். ஆர்எஸ்ல டிஃபன் டேஸ்ட் பண்ணிட்டோம், ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 8:45. இங்கேருந்து நம்ம திரும்ப ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. 6:15க்கு நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணோம். 8:45க்கு 100 கிலோமீட்டர்ஸ், 2 ஹவர்ஸில் 100 கிலோமீட்டர்ஸ் ரீச் பண்ணியிருக்கோம். வாங்க அடுத்து என்னென்ன மெயின்.
பரனூருக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த செகண்ட் டோல்கேட்டு. அதையும் தாண்டி தாங்க போயிட்டுருக்கோம்.
ஓகே வியூவர்ஸ், அடுத்ததாக நம்ம ரீச் பண்ணியிருக்கிற இடம் திண்டிவனம். இந்த திண்டிவனத்துக்கு ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் முன்னாடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவண்ணாமலைக்கு போகிறதுக்கு உண்டான நியூ ரூட் இங்கே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
இங்கே கார்னர்லேருந்து உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு 2-3 கிலோமீட்டர்ஸ்லேயே இருக்கிறது தாங்க புதுசாக வரப்போகிற திண்டிவனம் பஸ் ஸ்டாண்டு. இப்போ வாங்க நம்ம ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம்.
இப்போது நீங்கள் பார்க்குறது விக்கிரவாண்டி. விக்கிரவாண்டி ரயில்வே ஸ்டேஷனில் உங்களுக்கு ட்ரெயின்லாம் ரேர் ட்ரெயின் தான். காலையில் வர பாண்டிச்சேரி எக்ஸ்பிரஸ்லாம் நிற்கும். இங்கேருந்து 18 கிலோமீட்டர்ஸுங்க விழுப்புரம். டைம் இப்போது 9:25.
இங்கே அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த உளுந்தூர்பேட்டை ஹைவேஸ் டோல்கேட்டு.
இப்போ நம்ம விழுப்புரம் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். டைம் 9:35. உளுந்தூர்பேட்டை.
உளுந்தூர்பேட்டை டோல் பிளாசாக்கு பேர் ஏதாவது வச்சிருப்பாங்க.
விழுப்புரம் தாண்டி தென்பெண்ணை ஆறு கிராஸ் பண்ணி இப்போ போயிட்டு இருக்கோங்க. டைம் கிட்டத்தட்ட 9:50. Kurichi toll plaza.
உளுந்தூர்பேட்டை டோல்கேட் தாண்டி நீங்கள் வரும்பொழுதே ஒரு பெரிய பிரிட்ஜ் ஒன்று வருங்க. அதுக்கு கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடு வர்றது தான் சேலத்துக்கு போகிறதுக்கு உண்டான வழி. பார்க்கலாம் வாங்க. இங்கேருந்து சேலம் பார்த்தீங்கன்னா 128 கிலோமீட்டர். வாங்க ட்ராவலை கண்டினியூ பண்ணலாம்.
எங்கே போகிறாங்க அது ஒர்க் ஆகல, எல்லாம் வீடியோ போகிறாங்க.
அடுத்ததாக இப்போ நம்ம கிராஸ் பண்ணது கள்ளக்குறிச்சி டோல்கேட்டுங்க. அடுத்தது சேலம் தான்.
டீசலாக பெட்ரோல் பாத்ரூம் எல்லாம் போயிட்டு.
ஓகே வியூவர்ஸ், இப்போது நம்ம சின்ன சேலம் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். சின்ன சேலத்தில் வண்டியில் ஃபுல்லாக பெட்ரோலை ஃபில் பண்ணிவிட்டு இங்கேருந்து நம்ம கொல்லிமலைக்கு போக போகிறோம். ஆத்தூர்லேருந்து லெஃப்ட் கட் பண்ணி தான் இப்போ இந்த கொல்லிமலைக்கு நம்ம போக போகிறோம். சேலம் வரைக்கும் போயிட்டு போகிற மாதிரி சீன் இல்லை. இப்போ திரும்ப வாங்க, இந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம்.
பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் ஃபில் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டோங்க. இது 7வது டோல்கேட்டு.
கீ வாட்ச்மேன் கொடுத்தியா? சரி சரி ரைட், அதுதான் கேட்டேன்.
இப்போ நம்ம மும்முடி தலைவாசல் தாண்டி போயிட்டு இருக்கோம். டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 11 o'clock ஆச்சுங்க.
மும்முடி தலைவாசல் தாண்டி நீங்கள் வரும்பொழுது உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வட சென்னிமலை முருகன் கோவில் வருங்க. அந்த லெஃப்ட்டு தான் இப்போ நான் கட் பண்ணுறேன்.
தலைவாசல் தாண்டி ஒரு 4-5 கிலோமீட்டர்ஸில் உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் HP petrol bunk வரும், ஒரு பிரிட்ஜு வருங்க.
அங்கேருந்து நல்லா தெரியுது.
அப்படியே லெஃப்ட்
அந்த பிரிட்ஜில் இருந்து நீங்கள் லெஃப்ட் வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிறது தான் இந்த வட சென்னிமலை கோவிலுக்கு போகிறதுக்கு உண்டான வழி.
தெரியுது கோயிலுக்கு பாக்குது தானே.
வட சென்னிமலை கோவில் பங்குனி உத்திர திருவிழா இங்கே ரொம்பவே விமர்சையாக நடைபெற்றிருக்கு. இப்போ நம்ம இந்த லெஃப்ட் கட் பண்ணி தான் கொல்லிமலைக்கு போக போகிறோம். வாங்க, மலைக்கு மேலே போகிறதுக்கு உங்களுக்கு பாதை வழியும் இருக்குது. காருக்கு 35, பைக்குக்கு 15.
எப்படி தானே?
நம்ம இப்படி தான் சென்னிமலை முருகன் கோவிலேருந்து நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு இன்டீரியரில் தான் நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டு இருப்போம். நீங்கள் மேப் போட்டிங்கனாலே உங்களுக்கு வந்துருங்க. ஆக்சுவலி இது வந்து ஃபுல்லாக கிராமம் தான். மேப் வைஸ் நீங்கள் சீக்கிரமாகவே வந்து இங்கே ரீச் பண்ணலாம்.
ஆனால் கொஞ்சம் சீக்கிரம் வந்துடலாம். இதான் ஆத்தூர் ரோடு.
சின்ன சேலம் தாண்டி உங்களுக்கு வட சென்னிமலை முருகன் கோவில் வழியாக வரும்பொழுது இன்பிட்வீனில் இருக்கிற நடுவலூர் கிராமம் தாண்டி வரும்பொழுது உங்களுக்கு இந்த ஆத்தூர் மெயின் ரோடு வந்து ஜாயின் பண்ணிடலாங்க.
ஓகே வியூவர்ஸ், ஆத்தூர்லேருந்து வர தம்பம்பட்டிக்கு இப்போ வந்து ரீச் பண்ணியிருக்கோம். டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12:10 ஆயிடுச்சுங்க. தம்மம்பட்டி ஒரு நல்ல டவுனாக தாங்க இருக்குது. இங்கேருந்து ஆத்தூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 கிலோமீட்டர்ஸ். இப்போது நீங்கள் பார்க்குற இந்த மெயின் ரோடு தான் சேலம் to Thuraiyur போகிற மெயின் ரோடுங்க. தம்மம்பட்டி தாண்டி நீங்கள் வரும்பொழுது உங்களுக்கு ஜஸ்ட் 1 கிலோமீட்டர்லேயே இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா இந்த ஜங்ஷன். இந்த ஜங்ஷனில் உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா உங்களுக்கு kollimali 50 கிலோமீட்டர்ஸ். இப்போ நம்ம இப்படி தான் போக போகிறோம். வாங்க ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம்.
இது வரைக்கும் நம்ம ஸ்டார்ட் பண்ணது ஜேர்னியில் இந்த 50 கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ண போகிறதா சூப்பர் ஜேர்னி.
ஆப்பாயில் ரெண்டு ஆப்பாயில் சாப்பிட்டோம்.
வாங்க பார்க்கலாம். ஸ்டார்டிங்கில் தார் ரோடு இருந்தாலும் உங்களுக்கு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பிரதான மந்திரி கிராம சாலை திட்டத்தில் போடப்பட்ட ஒரு பயங்கரமான சூப்பரான ஆஃப் ரோடை தான் நீங்கள் பார்க்குறீங்க. பொதுவாக ஒரு ரோடு போடுறதா இருந்தால் 4 கிலோமீட்டருக்கு முடிச்சுட்டு அடுத்த 4 கிலோமீட்டர் ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த ரோடு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருந்தது.
kollimali ஏறுறதுக்கு முன்னாடி ஒரு ஆஃப் ரோட் ஜேர்னியோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் வரும்போது இங்கே ரோடு இருக்கும், பட் நாங்கள் போகும்போது இப்படி தான் இருக்குது. இந்தியன் தாத்தா எங்களை பீட் பண்ணி போயிட்டு இருக்காரு.
ரூட் வைஸ் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. என்ன தான் நீங்கள் ஆஃப் ரோடில் போகிறதா இருந்தாலும் இன்ட்ரெஸ்டிங்காக நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கலாம். நார்மல் டியூப் டயர்லாம் வச்சுருக்கிறவங்க இந்த ரூட்டை சூஸ் பண்ணாதீங்க. வண்டி பக்காவாக இருக்குது, டியூப்லெஸ் டயராக இருக்குது, நல்லா ஒரு ஆஃப் ரோட்லேயே ஓட்டுற மாதிரியான காராக இருந்தால் மட்டும் நீங்கள் இந்த ரூட்டை சூஸ் பண்ணுங்கள். இவ்வளவு நேரம் இந்தியன் தாத்தா வழி சொல்லியிருந்தார், அவர் வீட்டுக்கு போயிட்டார். அதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோடும் வந்துருச்சுங்க.
உயிரோட இருந்தாவே பெரிய விஷயம்.
தார் ரோடு வந்தாலும் ஜேர்னி வைஸ் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராகவே போயிட்டுருக்குங்க.
குண்டுனி நாடு ஊராட்சி மலைக்கு மேலே ஏறினதுக்கப்புறம் ஒரு சின்ன கிராமம் இங்கே பார்க்கலாம். அடுத்ததாக உங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய மலைகள் இருக்குது. இங்கேருந்து ஒரு 35 கிலோமீட்டர்ஸ் தாங்க கொல்லிமலைக்கு போகிறதுக்கு உண்டான. பெரியசாமி கோவில் 16 கிலோமீட்டர். இது வரைக்கும் யாருமே வந்திருக்க மாட்டீங்க இந்த ரூட்டில். அந்த மாதிரியான ஒரு ரூட்டில் தான் செம்ம என்ஜாய்மெண்ட்டோட போயிட்டுருக்கோம் பாருங்க. ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம கொல்லிமலைக்கு தான் போயிட்டுருக்கோம். பட் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு மட்டும் எங்கிட்ட கேட்காதீங்க, எங்களுக்கே தெரில. ஆக்சுவலி விஷுவல் வைஸ் பார்க்கும்போது நம்ம தம்மம்பட்டியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
மேலே ஏறிக்கோ.
தம்மம்பட்டியிலேருந்து உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் 50 கிலோமீட்டர் ஸ்டார்ட் பண்ணதுங்க.
இந்த வழி எல்லாமே நம்ம கிராஸ் பண்ணி தான் வந்திருக்கோம். இதில் எத்தனை மலை ஏறி இருக்கோம், எத்தனை மலை இறங்கியிருக்கோன்றது எனக்கே தெரில. பட் மேப் வைஸ் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன காட்டுதோ அதே வழியில் நீங்கள் வந்தீங்கனாலே நடுவில் ரோடு போட்டுட்டு இருந்தாங்க. அந்த வழியெல்லாம் கிராஸ் பண்ணி நீங்கள் இங்கே வந்து ரீச் பண்ணிடலாம். இங்கேருந்து 25 கிலோமீட்டர்ஸ் தான். இப்போது வாங்க திரும்ப ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம்.
நீங்கள் சென்னையிலேருந்து கொல்லிமலை போகணுன்னா உங்களுக்கு ஒரு நல்ல வழின்னு பார்த்தீங்கன்னா இது நான் கண்டிப்பாக ரெஃபர் பண்ணுவேங்க. பட் இப்போ இல்லை, இந்த ரோடு எல்லாமே போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா. ஏன் கேட்டிங்கன்னா சின்ன சேலத்துலேருந்து சேலம் போகிறதுக்கே 80 கிலோமீட்டர் ஆகும். அங்கேருந்து நாமக்கல் 49 கிலோமீட்டர். நாமக்கல்ல இருந்து நீங்கள் கொல்லிமலை மேலே ஏறணும்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 55 கிலோமீட்டர்ஸ் தேவைப்படுங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 180 கிலோமீட்டர் வரும். பட் ஆனால் உங்களுக்கு இந்த சின்ன சேலம் வட சென்னிமலை முருகன் கோவிலேருந்து தம்மம்பட்டி போய் தம்மம்பட்டியிலேருந்து ஜஸ்ட்டு உங்களுக்கு 50 கிலோமீட்டர்ஸ் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 கிலோமீட்டர்ஸ்லேயே நீங்கள் கொல்லிமலை வந்து ரீச் பண்ணலாம். இப்போ நம்ம ஒரு மெயின் டவுனுக்கு வந்திருக்கோம். இங்கேருந்து நாமக்கல் பார்த்தீங்கன்னா 48 கிலோமீட்டர், செம்மேடு 12 கிலோமீட்டர், சோளக்காடு 7 கிலோமீட்டருங்க. ஆத்தூர் பார்த்தீங்கன்னா 70 கிலோமீட்டர். நாமக்கல் செம்மேடு வழியாக நம்ம ஸ்ட்ரெயிட்டாக தாங்க போகணும். ஸ்ட்ரெயிட்டாக வந்துக்கிட்டே இருக்கும்பொழுது உங்களுக்கு அப்படியே ஒரு அற்புதமான அழகான காட்டுக்குள்ளே வர்ற மாதிரியே ஃபீல் ஆகும். அந்த குருவிகளின் சத்தமாகட்டும் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சூப்பர் ஃபீல் கொடுக்கும். சில்னஸும் அதே நேரத்தில் நல்லாவே இருக்கும். அதை தாண்டி நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வந்துக்கிட்டே இருக்கும்பொழுது உங்களுக்கு வர்றதாங்க சேந்தமங்கலம்.
ஓகே வியூவர்ஸ், இப்போது நம்ம மெயின் கொல்லிமலை கிட்ட ரீச் பண்ணிட்டோம். இங்கேருந்து சோளக்காடு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 4 கிலோமீட்டர்ஸ் தான். ரூட் வைஸ் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. சில்னஸும் உங்களுக்கு நல்லாவே ஃபீல் ஆகுது. அர்ப்பலீஸ்வரர் கோயில் 9 கிலோமீட்டர்ஸ்.
இந்த கொல்லிமலைக்கு உங்களுக்கு 2-3 வழி இருக்குங்க. மெயின் என்ட்ரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாமக்கல்லேருந்து வர்ற பஸ்ஸஸ் வசதி தான்.
ஓகே வியூவர்ஸ், இப்போது இங்கேருந்து 3 கிலோமீட்டர் தான் அர்ப்பலீஸ்வரர் திருக்கோயில், ஆகாசகங்கா போகிற வழி எல்லாமே. ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலம் போகிற வழிங்க.
70 கொண்டை ஊசி வளைவு வழியாக வர்ற ஒரு அற்புதமான பஸ் உங்களுக்கு 1 ஹவருக்கு அவைலபிளாக தான் இருக்குது. ஆனால் டூரிஸ்ட் பிளேஸாக நீங்கள் வந்து சுற்றி பார்க்கறதுக்கு உங்கள் ஓன் வெஹிக்கிளில் வர்றது தான் பெஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஓகே வியூவர்ஸ், இப்போது அர்ப்பலீஸ்வரர் கோயில் கிட்ட வந்து ரீச் பண்ணிட்டோம். கூடவே ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி. எவ்வளோ டோக்கன்?
30 ரூபா.
தண்ணி வருதானே?
ஓகே வியூவர்ஸ், இங்கே நீங்கள் உள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 ருபீஸ் சார்ஜ் பண்ணியிருக்காங்க காருக்கு.
ஓகே வியூவர்ஸ், மார்னிங் 6:40க்கு ஸ்டார்ட் பண்ண இந்த ஜேர்னி இங்கே 2:40க்கு நான் வந்து ரீச் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 ஹவர்ஸில் நான் இங்கே வந்து ரீச் பண்ணியிருக்கேங்க. உண்மையிலேயே ஒரு நல்ல ஜேர்னியாக இருந்தது. நீங்கள் இந்த கொல்லிமலைக்கு வந்தீங்கன்னா அறப்பளீஸ்வரர், தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, சிவனையும் கும்பிடலாம். அதே நேரத்தில் இந்த கொல்லிமலையில் சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுற்றுலாத்தலங்கள் நிறையவே இருக்குது. அதை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களுடைய Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கடவுள் அறக்கடலாக விளங்குகின்றார். அவரின் திருவடிகளை வணங்காதவர்கள் அதர்மத்தினை நீக்கி, அதாவது கெட்டவைகளிலிருந்து தன்னை காப்பாற்றி கரை சேர இயலாது.
Pebbles Tamil.